ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, மகாலய பட்சம் என்பது நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களின் ஆத்மாவை திருப்தி அடைய வைக்கக்கூடிய ஒரு காலமாகும். இந்த மகாலய பட்சத்தினுடைய 15 நாட்களிலுமே கும்பராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட இருக்கின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த மகாலய பட்ச காலத்தில் கும்பராசிக்காரர்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குது, இந்த கிரக நிலைகளால் கும்பராசிக்காரர்கள் இந்த 15 நாட்களிலும் அவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மகாலய பட்சம் பித்ரு பட்சத்தில் நாம் செய்யக்கூடிய தான வழிபாடுகள் ஆகியவற்றை நம்மளுடைய முன்னோர்களை நேரடியாக வந்து ஏற்றுக்கொள்வார்களாம். மகாலய பட்சம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான ஒரு காலமாக இருக்கிறது. மகாலய பட்சத்தின் 15 நாட்களிலுமே எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் கூட இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட வேண்டும். இந்த ஆண்டு இந்த மகாலய பட்சமானது செப்டம்பர் 18ஆம் தேதி அன்று ஆரம்பமானது. அக்டோபர் 2ஆம் தேதி வரையும் இருக்கிறது. அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மகாலய அமாவாசையாகும். கும்பராசியின் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கலாம். அஷ்டமத்தில் கேது சஞ்சரிப்பதால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. வீண் விவாதங்களையும் வாக்குவாதங்களையும் தவிர்த்து விடுங்கள். ஆரோக்கியம் சீராக ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்த வேண்டும். அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. வியாபார போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசியிலேயே வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லதல்ல. எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. திடீர் திடீரென மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். வரவை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கலாம். வாய்ப்புகள் வந்தாலும் உபயோகப்படுத்திக் கொள்ளவும் முடியாது.
இந்த காலத்தில் அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளையும் அருளாளர்களின் ஆலோசனைகளும் உங்களுக்கு கை கொடுக்கும். புதியவர்களை நம்பி எதுவும் செய்ய இயலாது. புனித பயணங்களை மேற்கொள்வதில் தடைகள் ஏற்படலாம். மாதம் முழுவதுமே சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து விநாயகர், அனுமன், சனி பகவான் ஆகியோரை வழிபடுவதும் நல்லது. புரட்டாசி 3ஆம் தேதிக்கு பிறகு கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்ட அதிபதியானவர் புதன். அவர் அஷ்டமத்தில் உச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ஒரு சில இடர்பாடுகளுக்கு மத்தியில் உங்களுக்கு முன்னேற்றமும் ஏற்படும். ஒரு சிலர் தொழிலில் ஏமாற்றத்தையும் இழப்புகளையும் சந்திப்பார்கள். புதியவர்களை நம்பி செய்த காரியம் அரைகுறையாக நிற்கும். பிள்ளைகளின் வருங்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள் தாமதம் ஏற்படலாம். வரன்கள் முடிவாவது தள்ளி போகிறது என்று கவலைப்படுவீர்கள். இது போன்ற நேரங்களில் பொறுமையை கடைபிடிப்பதோடு இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்கள் ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது எல்லா விதமான நன்மைகளுமே வந்து சேரும். பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் பிள்ளைகளின் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, பொருளாதாரத்தில் உயர்வு போன்றவை திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் போன்றவை கிடைக்கலாம். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்போடு பெருமையை காண்பீர்கள். புரட்டாசி 20ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அவர் அங்கு உள்ள சுக்கிரனோடு இணைந்து புதன் சுக்கிர யோகத்தையும் உருவாக்குகிறார். இந்த காலமெல்லாம் ஒரு பொற்காலமாகும். எண்ணங்கள் அனைத்தும் எளிதில் நிறைவேறும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கிறது. வெளிநாட்டில் உள்ள பிரபல நிறுவனங்களில் இருந்து பணிபுரிய அழைப்புகள் வரலாம். பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். உடல் நலம் சீராகி உற்சாகமாக செயல்படுவீர்கள். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதி மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய வழி பிறக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகள் நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். ஆசிரியர்களின் ஒத்துழைப்பால் மாணவ மாணவிகள் கல்வியில் அக்கறை செலுத்துவார்கள். பெண்களுக்கு ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கலாம். அடுத்ததாக பாதம் 3, 4 அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்களை நிகழ்த்தப் போகிறது. சூரியன் கேது சஞ்சாரிப்பதால் சிக்கல் நெருக்கடி ஏற்படும் என நீங்கள் பயப்பட வேண்டாம். குரு பகவானின் பார்வையால் அனைத்து சிக்கலில் இருந்து வெளிவருவீர்கள். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற வார்த்தையும் உணர்வீர்கள். உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். நீங்கள் யார் என்பதை உலகம் காணும். அதே நேரத்தில் பணிபுரியும் இடத்தில் வேலை பளுவும் அதிகமாகவே இருக்கும். அதில் ஆதாயமும் இருக்கும். சுக்கிரன் சஞ்சாரத்தினால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் வருமானம் அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகளும் பலிக்கும். இருப்பினும் வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருப்பதும் அரசு பணியில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக பணியாற்றுவதும் நல்லது.
நியாயமான வருமானத்திற்கு மேற்பட்ட எந்த வருமானத்திற்கும் இந்த மாதத்தில் ஆசைப்பட வேண்டாம். அதனால் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும். புதன் பகவானின் சஞ்சாரத்தினால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும், வருமானம் உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கேட்ட இடத்திலிருந்து கேட்ட உதவி கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் கேது, சூரியன், குரு, செவ்வாய் ஆகியோரின் சஞ்சாரத்தினால் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். இது உங்களுக்கு சோதனை காலமாக இருக்கும். குல தெய்வத்தின் அருளால் பொறுமையுடன் இருந்து சாதனைகளை படைப்பீர்கள். கோயில் வழிபாட்டினால் நிம்மதியும் திருப்தியும் உண்டாகும். குரு பகவானின் பார்வை அஷ்டம ஜீவனஸ்தானத்திற்கு கிடைப்பதால் மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்படும். உங்கள் திறமைகள் பிறரால் அறியப்படும். தொழிலில் இருந்த தடை விலகும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடித்திடக்கூடிய அளவிற்கு செல்வாக்கு உயரும். செலவு செய்து ஒரு சிலர் தங்கள் பெருமைகளை நிலைநாட்டிக் கொள்வீர்கள். பணியாளர்களுக்கு துணையும் உண்டாகும். இந்த நேரத்தில் புதன் பகவானின் சஞ்சாரம், சுக்கிர பகவானின் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பதால் சட்ட விவகாரங்கள் அனுகூலமாகும். வீண் வம்பு வழக்குகள் காணாமல் போகும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரம் விருத்தியாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். பொருளாதார நிலையும் உயரும். ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கும் யோகம் உண்டாகும். வாழ்க்கை துணையால் அனுகூலம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். அடுத்ததாக பாதம் 1, 2, 3 பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கவனமாக செயல்பட வேண்டியதாக இருக்கும். குரு பகவான் பார்வை உங்களுக்கு யோகத்தை எந்த விதமான நெருக்கடியானாலும் அதனை மாற்றும் சக்தியும் உங்களுக்கு உண்டாகும். அஷ்டம ஜீவன விரயஸ்தானங்களுக்கு குரு பகவானின் பார்வைகள் உண்டாவதால் வம்பு வழக்கு சாதகமாகும். உடல்நிலை சீராகும். தடைப்பட்ட வேலை மீண்டும் நடைபெறும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு உண்டாகும். வருவாய் அதிகரிக்கும். பொன்பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். இணக்கமான நிலையும் ஏற்படும். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு ஒரு சிலர் புதிய சொத்து வாங்குவார்கள். வெளிநாட்டு தொடர்புகளால் லாபம் உண்டாகும். பெண்களின் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். பூர்வீக சொத்தில் வில்லங்கம் தோன்றலாம். காவல்துறையில் இருப்பவர்கள் கடமை உணர்வுடன் பணியாற்றுவது அவசியம். இல்லையெனில் வேலையில் ஒரு சில நெருக்கடிகளை சந்திக்க நேரிடலாம். புதன் பகவானின் அருளால் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். மகாலய பட்சம் என்பது நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு ஒரு மிக முக்கியமான நாள்.
மகாலய என்றால் ஒன்று சேருதல் என்றும், பட்சம் என்றால் 15 நாட்கள் கொண்ட கால அளவையும் குறிக்கிறது. பித்ருலோகத்தில் இருக்கின்ற நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வந்து 15 நாட்கள் தங்கியிருந்து நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், தானம் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசைகளை வழங்குவதற்கான காலமாகும். இந்த 15 நாட்களிலுமே நாம் செய்யக்கூடிய தானங்கள், வழிபாடுகள் ஆகியன நம்மளுடைய முன்னோர்களுக்கு முக்தியையும் நமக்கு சிறப்பான வாழ்க்கையையும் அளிக்கக்கூடியது. வருடம் முழுவதும் தர்ப்பணம் செய்து வழிபட முடியாதவர்கள், வழிபட தவறியவர்கள் கூட மகாலய பட்ச காலத்தில் முன்னோர்களுக்கு உரிய வழிபாட்டினை செய்தால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபம் விலகி, பித்ரு தோஷம் போன்றவையும் விலகி, வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.